Hi REC. Such a grand event. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரௌட் அண்ட் எனர்ஜி. எனக்கு என்னோட காலேஜ் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. Thank you so much for having us. குட்டியாக ஒரு thank you note மட்டும் சொல்லிக்கிறேன், சாரி. பிரியா யூபிடியா நிறைய ஸ்டேஜில் நின்றுருக்கேன், நிறைய டான்ஸ் காம்படிஷன்ஸ் ஆடிருக்கேன், நிறைய காலேஜ் ஈவெண்ட்ஸ் ஜட்ஜ் பண்ணியிருக்கேன். ஆனால் for the first time as an actor, as Priyalaya, இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ கடவுளுக்கு நன்றி, அப்பா அம்மாவுக்கு நன்றி, யூபிடி ஃபேம் அண்ட் என்னோட ஃபேம்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். And a very big thank you to our producer, Gopuram Films, Anbuchelian sir, Sushmita Anbuchelian sister, director Anand sir, DOP Om sir, editor sir, Gopi sir for being a big support, Thambi Ramaiah sir, Imman sir, அப்படின்ற ஒரு பெரிய டீமோட ஹார்ட் ஒர்க் இந்த ரிலீஸ்க்கு பின்னாடி இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்குமே big big heartfelt thank you. And இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற எங்கள் படம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுது, ஏப்ரல் மந்த். கண்டிப்பாக எல்லோரும் போய் தியேட்டரில் ஃபேமிலியோடு பாருங்கள். உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோடு போய் ஃபேமிலியோடு சேர்ந்து இன்னொரு தடவை பாருங்கள். We are looking forward. And finally, special thank you to REC. ஏன்னா நானும் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் தான். I did my BE computer science. So என்னோடய ஃபஸ்ட்டு படத்தோட ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நடக்குது அப்படிங்கிறது வந்து I think it is telling me one thing. இங்கே என்ன சொல்தோ அதை பண்ணும், ஃபாலோ your passion அப்படின்றது தான். So thank you so much for having us. இந்த moment, இந்த stage, it is a special memory for me. We are very happy to be here. Thank you.
Thank you Priyalaya.
And Maka Paana ஒரு விஷயம், உங்களோட டைமிங் கவுண்டர் அண்ட் காமெடி பார்க்குறதுக்காகவே நான் நிறைய விஜய் டிவி ரியாலிட்டி ஷோஸ் பார்ப்பேன்.
Thank you.
Thank you so much for hosting us.
Thank you, thank you.
Hello REC, எப்படி இருக்கீங்க? So happy to see you. இவ்வளோ பெரிய க்ரௌட், ஃபேசினேட்டிங், ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் எங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இங்கே லான்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அண்ட் உங்களுக்கு முன்னாடி இந்த சாங் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தானம் சாரோட காம்பினேஷனில் நான் பண்ணுற இந்த படம் inga naanthaan kingu.
கிங்குன்னு யூஸ் பண்ணி இனிமேல் நாங்கள் யாருமே எங்கள் டீமில் பேசாத அளவுக்கு தம்பிராமையா சார் அவ்வளோ கிங் அடிக்கிட்டாரு. அதனால இனிமேல் நாங்கள் பேசவே முடியாது கிங்குன்ற வார்த்தையை பயன்படுத்தி. உங்களுக்கு இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறது உங்களுக்கு நிச்சயமாக அந்த டைட்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இங்கே நாங்கள் தான் கிங். ஏன்னா அத்தனை வாட்டி கிங் சொல்லிட்டாரு. அண்ட் இந்த சாங்கை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ட் இந்த ஃபிலிம் வந்து ஏப்ரலுக்கு வர இருக்கு. ஆனந்த் சாரோட டைரக்ஷனில், ஓம் அவர்களுடைய ஒளிப்பதிவில், அண்ட் பிரியா அவங்க வந்து அறிமுகமாகறாங்க. ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். சந்தானம் சார் உடைய ஹிலேரியஸ் காமெடி இந்த படத்தில், மற்ற படங்கள் போல இந்த படத்துலையும் அது ரொம்ப எக்ஸசிவாக ஒர்க் ஆயிருக்கு. அண்ட் இதில் சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இந்த ஒரு லவ் சாங்ல சார் ரொம்ப சீரியஸாக ஃபேஸ் வச்சுட்டு, ரொம்ப சாரி ரொமான்டிக்காக ஃபேஸ் வச்சுட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அன்புச்செழியன் சார், தயாரிப்பாளர் அன்புச்செழியன் சாருக்கும் அவங்களுடைய மகள் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். REC, we love you, God bless.
Sir, please sir.
Imman sir வந்துட்டு ஒரு ரெண்டு லைன் பாடலன்னா எப்படி?
Sir, big fan sir. கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடியே ஆகணும்.
யா, இப்போ நான் ஒரு டூ லைன்ஸ் பாடுறேன், அதுக்கு கூட நீங்க சேர்ந்து அக்கம்பனி பண்ணணும். ஓகேவா? ரெடியா? ஓகே, இப்போ ஒரு வரி பாடின உடனே நீங்க கூட கை வந்து தட்டணும். அப்படி கிளாக் கிளாக். Okay, ready. இது நானா என்ன, இது நானா என்ன, பழசெல்லாம் எங்க, புது சந்தேகங்கள் உண்டாகுது. இது திண்டாட்டமா இல்ல துள்ளாட்டமா, மண்ணை விட்டு ரெண்டு கால் தாவுது. எப்போதும் நான் போகும் பாதை இது, இப்போது நிற்காமல் என் நீளுது, என்னுள்ளம் லேசாக கை நீளுது. வெரசா போகையிலே புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால, அவ சிரிச்சதும் தலை உறையுது தன்னால. என் பேச்சு மூச்சு எங்க காணல. Thank you.
Thank you Imman sir, thank you sir.